Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். செம்மணி போராட்ட களத்துக்கு சென்ற அமைச்சர் சந்திரசேகர் உள்ளிட்ட குழுவினருக்கு நேர்ந்த கதி. செம்மணி போராட்டத்துக்கு வந்த கடத்தொழிலாளர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அந்த இடத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. செம்மணி போராட்ட களத்தை தங்களது அரசியல் தேவைக்காக பயன்படுத்த வேண்டாம் என கூறியே அமைச்சர் இவ்வாறு விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அமைச்சர் சந்திரசேகருடன் இருந்த தேசிய மக்கள் சக்தியினரும் அந்த இடத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை போராட்ட களத்துக்கு வருகை தந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆகியோரும் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தி அடைந்து முரண்பட ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் வெளியேற்றுவோம். இதுல தேவையில்லை.
செய்யறது பிள்ளை செய்யாதீங்க.
இந்த மண்ணில் இனத்தை காட்டி கொடுத்த நாய், எங்கட இனம் எதுக்காக போராடிய ஒரு இனம், அந்த இனத்தை காட்டி கொடுத்த நாய் இன்றைக்கு வருது.
போவோம் அங்க போராட்டம் குழம்புது ஐயா.
டக்ளஸோட கூட்டு புடுங்கி போட்டு துரோகிய சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார். அந்த சீலம்மாக்கு சம்படிச்சு போட்டு தஞ்ச பதவிக்கு சுமந்திரன் செம்புதான் இவர். இவர் தஞ்ச எதிர்கட்சி தலைவரை தஞ்ச பதவி தலைவரை தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்காக சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார்.
உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் அண்ணா, இது போராட்டம் அண்ணா. இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இந்த செம்மணிக்கும் நீதி கோரி
அதுல இந்த நரிகள் வரக்கூடாது, நாயல் வரக்கூடாது, மனுஷர் இல்ல இல்ல எங்களை காட்டி கொடுத்த நாயல் இங்க வரக்கூடாது.
அரசியல்வாதிகள் அவங்களை நாங்க என்ன செய்யணும்? இதை மட்டும்
எங்கட இனத்தை வித்த நாயல் நாங்க அன்னைக்கு எவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், இவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், ரத்தத்தையும் சதையும் கொடுத்தோம்.
எங்களுக்கு ப்ளீஸ்
இன்னைக்கு இந்த நாயல் எங்க கிடந்த நாயல் இங்க வருது.
நீங்க
கள்ளன் வரக்கூடாது.
கள்ளன் வரக்கூடாது.
வாங்க வேதனையும் துன்பத்தையும்
இவன் நாளைக்கு சொல்லுவான் இது புதைகுழியில ஒன்றும் இல்லையாண்டு.
இல்லைன்னு சொல்லுவான் கல்லனுங்க
துரோகி தானே இவன். இவன் வருவான் இங்க. இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பிங்கலவால வந்தவன், தமிழரசு கட்சியை நாசம் பண்ற பிங்களவால வந்தவன் தான் இவன். இவன் இங்க வரான்.
வாங்க வரக்கூடாது.
கூட இருக்கிற நீங்கள் நாட்டை பிளக்கிறீங்க. அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுக்கு தேவை ஒரு வார்த்தை கலைக்கிறீங்களா? அரசாங்கத்தில இருந்து கொண்டு நாட்டை பிளக்கிறீங்க. வெட்கம் இல்லை. ஒரு வார்த்தை கலைக்கிறீங்களா?